கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்க தான் இப்ப இதுல நெரிசல் பட்டு இதுல எல்லாருமே மயங்கி விழுந்து களைச்சு போய் கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து உங்களுக்கு மிக வேகமாக உங்களுக்கான உதவிகள் இங்கே கிடைக்கும்.
யாழ் மண்ணில் ஒரே நாளில் பல கோடிகள் பணமாகவும் பொருளாகவும் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அள்ளி கொடுக்கப்பட்டது. சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் நிரந்தர நோயாளிகள், வலுவிழந்தவர்கள் என அனைவருக்கும் நன்கொடை வழங்கப்பட்டது.
களைச்சு போய் கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து உங்களுக்கு மிக வேகமாக உங்களுக்கான உதவிகள் இங்கே கிடைக்கும். எல்லாரும் எங்களோட ஆட்கள், எங்களோட உறவுகள் உதவி கேட்டு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. எங்களுக்காக வழிவிடுங்க. உடனே உள்ள இருந்து உதவி செய்ய முடியும். நெரிசல் படாதீங்க. உங்களோட அம்மா, உங்களோட தங்கச்சி, உங்களோட அக்கா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. கொஞ்சம் அக்கா கொஞ்சம் பின்னால போனீங்கன்னா சரியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பின்னால போனீங்கன்னா ஒரு வரி வரும். கொஞ்சம் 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 கொஞ்சம். என்ன அப்ப உங்களுக்கு உதவி செய்யணும் என்று இங்க எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு ஆளுக்கு ஏதாவது நடந்தா கூட இந்த நட்பணியில நன்மை இல்லாம போயிடும். தயவு செய்து நீங்க தண்ணி தாகத்தோட இருப்பீங்க, சாப்பிடாம வந்திருப்பீங்க, கஷ்டத்தோட வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் பின்னால.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராதே. உனக்காக உறவுண்டு, சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது. தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம்.
ஐயா, உள்ளுக்கு கொடுத்து முடிச்சாங்க இருக்கிறாங்க, அவங்களை வெளியே அனுப்ப வேண்டும். கொஞ்சம் சைட் தந்தால் தான் அவங்களை வெளியே அனுப்பலாம். அதன் பிறகுதான் நீங்கள் உள்ளுக்கு வரலாம். புரியுதா? கொஞ்சம் சைட் ஆகுங்க ஐயாங்களே.
தாய் தந்தை தான் கண்ட காட்சிகள் காண்போமா? நாள்தோறும் கனவாலே நெஞ்சம்தான் அழுகிறதே. வாழ்க்கைக்கு ஒளி தந்த தேசத்தை பாருங்கள், அலையாலே இருள் கொண்டு வெளிச்சம் தேடி அலைகிறதே.
தந்திருக்கிறது. எனவே எங்களுடைய அறிவுறுத்தல் மிக மிக முக்கியமானது. தயவு செய்து மக்களே, எங்கள் உறவுகளே, இந்த பகுதியிலே நாங்கள் அடுக்கி வைத்திருக்கிற, குவித்து வைத்திருக்கிற அவ்வளவு பொருட்களையும் நீங்கள் தான் உபயோகப்படுத்த.
தமிழா உன்னை எதிர்க்கும் சக்தியை உடைத்தெறிவோம். உண்மையடா நாம் அகதியடா, அதை பயணம் தொடங்கிடுவோம். வீரனடா வீர தமிழனடா, அது உயிர்கள் சொல்லும் வேதமடா.
தியாகி அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் திரு வாமதேவா தியாகேந்திரன் அவர்களின் மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு வலுவிழந்த நோயினால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதார உதவி கோரும் மக்களுக்கு நிதி உதவி மற்றும் உலருணவுப் பொருட்கள் தியாகி அவர்களால் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தியாகி அவர்களின் அழைப்பை ஏற்று டியூப் தமிழ் தமிழ்கொடி குழுமத்தின் பணிப்பாளர் டிவன்யா மற்றும் குழுவினர் கலந்து கொண்டனர். இம்மக்களுக்கான சேவையை வரவேற்கும் முகமாக இந்த நிகழ்வில் தமிழ்கொடி குழுமம் இணைந்து கொண்டது.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராதே. உனக்காக உறவுண்டு, சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது. தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம். ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா.